கிழக்கே உதிக்கும் கதிரவன் தன் கதிரலைகளால் இவ்வையகத்து நிருளகற்றி ஒளியேற்றுவது போல தெற்கே உதித்து தென்னாட்டு மக்களின் வாழ்க்கை இருளை அகற்றி தமிழகத்தையே தலைநிமிரச் செய்தவர்தான் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். திருக்குவளையின் தீப்பொறியாய் நெஞ்சுக்கு நீதி பேசி குறளோவியம் படைத்த செம்மொழி ஊற்று நம் தலைவர். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்டது தமிழ்நாடு. அவ்விரிகடலினும் பெருமையை உடைய வள்ளுவனையே குமரியில் சிலையாக நிறுவியவர். தமிழ் தமிழ் என எங்கும் முழங்கி 14ஆம் அகவையிலேயே இந்தி திணிப்பை எதிர்த்து போராடியவர். தமிழ் செம்மொழி என பாரெங்கும் போற்றினார். பல தலைமுறை காண தமிழை கணினியில் ஏற்றினார். வீழ்வது நானாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று தமிழ் மூலமாகவும் தமிழகத்தை தலைநிமிரச் செய்தவர் முத்தமிழ் அறிஞர். விவேகம் என்னும் வெள்ளியால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்னும் மானிடத்துவத்தை சட்டமாக்கி சாதிப்பித்து என்னும் சனியை ஒழித்து சமத்துவம் எனும் ஞாயிறாய் உதித்தார். தலைவரின் காலடி சுவடுகள் படுமிடமெல்லாம் சமூக கேடுகளுக்கு சாப விமோசனம் கிடைத்து அங்கெல்லாம் சமத்துவபுரங்கள் உதித்துக் கொண்டே இருந்தன. மதவெறி சேட்டைகள் போதாதென்று சமய சடங்குகளும் குருதி குடித்து கொட்டமடித்துக் கொண்டிருந்த போது மனித நேயத்தையும் அன்பு நெறிகளையும் மக்கள் மனதில் விதைத்தவர். சாக்ரட்டிஸாக பெரியாராக இளைஞர்கள் மனதில் பகுத்தறிவை பதித்தவர். ஏழை மாணவர்களுக்கு கல்வி என்பது கட்டணம் என்னும் தடைக்கற்களால் எட்டா கனியாய் இருப்பதை உணர்ந்த கலைஞர் அவர்களுக்கு பள்ளிகளில் இலவச பாட புத்தகங்களை வழங்கினார். பொறியியல் படிக்க வேண்டும் என்னும் மாணவர்களின் கனவு புதைந்து விடக்கூடாது என்பதற்காக வருடம் 20,000 என்னும் சட்டத்தை வீட்டில் முதல் பட்டதாரி மாணவர்களுக்காக கொண்டு வந்தார். பேருந்தில் பயணம் பள்ளிக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு இலவச பேருந்து பயணச்சீட்டை வழங்கினார். தாராளமாக கல்வி இருந்தாலும் அது தரமான கல்வியாக இருக்க வேண்டும் என்று ஆசிரிய பயிற்சி முகாம்களை உயர்த்தினார். கல்வியிலும் தமிழகம் சிறந்தது என்பதை உலகத்திற்கு சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கு தூக்கு கயிறை கொடுத்துவிட்டு மணமகளுக்கு தங்கத்தில் தாலி கயிறு கொடுத்தவர் மத்தியில் 7,000 கோடி ரூபாய் விவசாய கடனை தள்ளுபடி செய்து அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருளுக்கு அவர்தாமே விலை நிர்ணயம் செய்யும் உழவர் சந்தையினையும் அமைத்து கொடுத்தார். இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழகத்தில் தான் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கப்பட்டது. நிலமில்லா விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலமும் இலவசமாக வழங்கப்பட்டது. உழவர்களின் எலும்பு நரம்பெல்லாம் உணர்வோடு கலந்து இல்லாமை கயமை கோழை கனவுகளும் கூணர்களின் நெஞ்சமும் எழுந்திட எழுந்து வந்த தென்னாட்டு மாபாஷானவர். கருவூல பெட்டகமாய் அவர் சிந்தையிலிருந்து வந்த சிந்தனைகள் பூட்டியிருந்த எம் சிந்தையினை சற்று சாவி கொண்டு திறந்து விட்டு சென்றன. அவை மதம் வைரஸ்களையும் வதம் செய்தன, தீண்டாமையினையும் தீயினால் சுட்டன. இன்று சென்னை ஆசியாவின் டெட்ராய்ட் என்று அறியப்படுவதால் பெருமிதம் கொள்கிறது இந்தியா. ஆனால் அதற்கு அன்றே வித்திட்டவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள்.
சிப்காட் என்னும் தொழிற்பேட்டைகளை அமைத்து, தகவல் தொழில்நுட்பத்தின் மையமாகிய டைடல் பூங்காவை அமைத்து, சேலத்தில் உருக்காலையும் அமைத்து, தொழில்துறையிலும் தமிழகம் சிறந்து விளங்கும் என்று தமிழகத்தை தலை நிமிர்த்தியவர் நம் முத்தமிழ் அறிஞர். எளியவர்களின் குடிசைகளை கட்டடமாக மாற்றுவதற்காக குடிசை மாற்று வாரியம் அமைத்தார். ஊனமுற்றோருக்கு உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்தார். சுனாமி ஏழைகளின் வீட்டை சூறையாடிய பொழுது அவர்களுக்கு இலவசமாக வீடு கட்டி கொடுத்தார். வற்றிய கண்ணுடையவர் வல்லாங்கு வாழ்வதற்கு வழிகாட்டிய புத்தரும் அவர்தான். புளூட்டோ, மாக்ஸ் முல்லர் போன்ற சமூக சிந்தனையாளர்கள் ஏட்டில் தீட்டியதை நாட்டில் நடைமுறைப்படுத்திய சமூக விஞ்ஞானியும் அவர்தான். உலகம் ஓர் கூரை, உலக மக்கள் ஓர் குலம், யாவரும் உறவே என்று அனைவரையும் உடன்பிறப்புகளாக எண்ணினார். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதை பிரட்டி அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளிலும் கல்வி கூடங்களிலும் சம உரிமை கொடுத்தார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்பதை என்னும் விந்தை மனிதனின் தலையை சட்டத்தினால் கவிழ்த்தார். எங்களுக்கு சொத்துரிமை மட்டுமன்றி தேர்தலில் 33% விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார். அது மட்டுமன்றி திருமண நிதி உதவி மட்டுமல்லாமல் கர்ப்பிணி முதல் மூதாட்டி வரை உதவித்தொகையை உயர்த்தி கொடுத்தார். சாதிகள் கடந்த சமத்துவ சரித்திரமும் அவர்தான். அரை நூற்றாண்டின் அரசியல் விஞ்ஞானியும் அவர்தான். அதனால் தான் இன்றைக்கும் கலைஞர் என்னும் கல்வெட்டில் தமிழக அரசியல் பொறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பகுத்தறிவு பகலவனின் சீடன்தான் பகுத்தறிவுடன் வாழ்க்கையை வாழ்ந்ததும் அவர்தான். அவர் பேனா முனை குனியும் பொழுதெல்லாம் தமிழன் தலை நிமிர்ந்தான், தமிழகம் தரம் உயர்ந்தது. அவர் கூர்மையான பேனாவிலிருந்து வரும் எழுத்துக்கள் புரட்டுபவனின் மனதை புரட்டிவிட்டு சென்றது. அறிஞர் அருகிலிருந்து அவர் இதயத்தை இரவலாக பெற்று இன்று அவர் அருகிலேயே இளைப்பாற சென்று விட்டார். உரிமை போராட்ட களத்தில் தமிழக உடன்பிறப்புகளின் உரிமைக்காக போராடியவர் அவர். வள்ளுவனோடு வாழ்ந்ததில்லை, பெரியாரை பார்த்ததில்லை, அண்ணாவை கேட்டதில்லை, அத்தனையும் கலைஞராகி தமிழகத்துடனும் தமிழினத்துடனும் நின்று தமிழகத்தை தலைநிமிரச் செய்து விட்டது என்று கூறி, தமிழ் இருக்கும் வரை அவர் புகழ் இருக்கும், தமிழன் இருக்கும் வரை அவர் பெயர் நிலைக்கும், அழிக்க நினைப்போர் ஆற்றுவில் வரை அழியாத உன் புகழ் என்றும் வாழ்கவே என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.